ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் என்ன சமையல்னு வாங்க பார்க்கலாம். இப்போ தான் செஞ்சிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சில்லி போட்டுட்ருக்கேன். முட்டை ஊற்றாமல் இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு சில்லி போடுறேங்க. ஆனால் முட்டை ஊற்றாமல் நல்லா இருக்காதுன்னு நினச்சேன், ஆனால் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. பெரிய பெரிய பீஸாகவே போட்டேன், முட்டை போடலை. இஞ்சி பூண்டு அப்புறம் சில்லி பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டேன், அவ்வளோதான். தயிரும் ஊற்றலை, லெமனும் ஊற்றலை, ஆனால் நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ரசம். இது வந்து பச்சையாக வே தக்காளி புளியெல்லாம் வேக வைக்காமல் சும்மா கையிலே தக்காளியும் புளியும் பிசைஞ்சு விட்டு அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே சிக்கன் கிரேவி குழம்பு இப்படி வேணால் கிரேவி வச்சு அதில் கொஞ்சம் தேங்காய், அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு, சோம்பு மூணும் அரைச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றினா கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கிரேவியாக இருந்தால் வச்சதுக்கப்புறம் நேரம் நேரம் ரொம்ப கிரேவி சுண்டிடும், குழம்பு பிசைஞ்சு சாப்பிட முடியாது. சில்லி வறுத்து ரசம் வச்சுருக்கனால சரி இப்படி வச்சுருக்கேன். இதுவும் சிக்கன் மசாலா, மல்லித்தூள், அவ்வளோதான். பட்டை கிராம்பு, இஞ்சி பூண்டெல்லாம் தாளித்து விட்டு கடைசியாக தேங்காவை அரைச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் சாப்பாடு. முட்டை ஊற்றலை, முட்டை ஊற்றுனா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது. ஆனால் முட்டை ஊற்றாமல் இருக்கும்போது பாருங்கள், இப்படி மசாலா அப்படியே ஒட்டியே இருக்குது. இப்படி ஒன்று ஒன்றா ஈஸியாக போடுறதுக்கும் இப்படி வசதியாக இருக்குது. இனிமேல் இப்படியே பண்ண வேண்டியதுதான். குழம்பு விட சி சில்லி தான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்குவேன். ஏன்னா சில்லி தான் பிடிக்கும் எல்லாத்துக்கும், அதனால் இப்படி போட்டேன். எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், அதுக்கு அளவாகவே போட்டு எடுத்துக்கலாம். என் பையனுக்கு வேறு பசி பசின்னு இருக்கான் அப்போலேருந்து. சிக்கன் பிடிச்ச மாதிரி ஏதாவது சமையல்னால் இவங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும் சீக்கிரமாகவே. உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். இப்போ தான் சாப்பா குக்கர் ஓப்பன் பண்ணேன், விசில் குழம்பு ஊற்றிடலாம். இவன் எப்படின்னா அந்த கறி சில்லி எல்லாமே அந்த சாப்பாடை சாப்பிட்டு கடைசியாக தான் இதெல்லாம் சாப்பிடுவான். ஃபஸ்ட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவான், குழம்பு ஊற்றி. இதெல்லாம் அப்படியே ஓரமாக வச்சுருவான். இதுக்குள்ளே இதையும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்புறம் சில்லியை வச்சு கொடுத்தா சாப்பிட ஆரம்பிச்சிருவான். பாருங்கள் எப்படி ஒட்டாமல் வருதுங்க, சூப்பராக. நல்லா போட்டாச்சு, கொடுத்துடலாம். சிவகார்த்தி இந்தா சாப்பிடு, இதை எடுத்துகிட்டு போ. இந்த புடி நான் அதை எடுத்துகிட்டு வரேன். போ போ.
கீழே உட்காந்து தான் சாப்பிடணும்.
அம்மா கீழே உட்காந்தா சாப்பிடணும்.
இந்த சேர் கொஞ்சம் இருக்கு.
ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் பாருங்கள் சமையல் பண்ணியாச்சு. இனிமேல் நாங்கள் சாப்பிட கொஞ்சம் நேரம் ஆகும். பசிக்குதுன்னு சொன்னதால் போய் போட்டு இதையும் வறுத்து வச்சுட்டு அப்புறமேலு சாப்பிட வேண்டியதுதான். எல்லோரும் இந்த மாதிரி தான் ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது மட்டனு மீன் ஏதாவது சமைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, சிக்கனு. நாங்களும் வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். பாருங்கள்,
எங்க அம்மா எல்லாத்துலயும்.
அப்புறம் பாய், அவ்வளோதாங்க.